வரப்பா மிதிச்சு.
என் உயிரே குடுப்பேன், உங்களுக்கு உயிரே தருவேன்.
இங்க வந்திருக்கவங்க எல்லாருக்குமே வணக்கம். ஆக்சுவலா
கடவுளே.
Hi guys, welcome to my channel. நீங்க பார்த்துட்டு ஹேம்ஸ் vlog. நான் உங்க ஹேம்ஸ். இன்னைக்கு வந்து நான் ரொம்ப ஹாப்பியா இருக்கேன். ஏன் அப்படின்னு வந்து பாத்தீங்கன்னா, ஸோ இன்னைக்கு டேட் வந்து பாத்தீங்கன்னா ஜனவரி 11. ஸோ வந்து சாட்டர்டே. இன்னைக்கு நான் வந்து ரொம்ப ஹாப்பியா இருக்கேன். இப்போ நான் எங்க இருக்கேன் அப்படின்னு வந்து பாத்தீங்கன்னா காஞ்சிபுரம்ல தான் இருக்கேன். இன்னைக்கு வந்து ஒரு ஸ்பெஷலான ஒருத்தர் வராரு. எஸ், நம்ம எல்லாருக்கும் பிடிச்ச VJ Siddhu vlogs bro வந்து நம்ம காஞ்சிபுரம் வராருங்க. ஸோ வந்து விஜய் சித்து நான் வந்து அவரை பார்க்காம இருந்துட முடியுமா காஞ்சிபுரம்ல இருந்துட்டு? ஸோ வந்து அவரை பார்க்கறதுக்கு நேரா வந்து கிளம்பியாச்சு. ஸோ அப்பதான் காலைல வந்து எழுந்து கிளம்ப எனக்கு செம்ம எக்ஸைட்டா இருக்கு. ஸோ சித்து அண்ணனோட பெரிய பெரிய ஃபேன் நானு. ஸோ வந்து ஃபர்ஸ்ட் டைம் அவர் வந்து மீட் பண்ண போறேன். பார்த்துருவேன், பட் போட்டோலாம் எடுக்க முடியுமா தெரியலங்க. போட்டோலாம் எடுத்தனா வேற லெவல்ல இருக்கும். ஸோ வந்து நான் அப்படியே உங்களுக்கு போக போக கண்டினியூ பண்றேன். கிளம்பி.
ஒரே எக்ஸைட்டடாக தான் இருப்பேன். ஸோ வந்து ஒரு ஃபேன் பாய் மூமெண்ட் தான் இந்த வீடியோ ஃபுல்லாக நீங்கள் பார்க்க போறீங்க. கைஸ், இங்கே கையில் ஒரு டிக்கெட் வச்சிருக்கேன் பார்த்தீங்களா? இந்த டிக்கெட் இருந்தால் தான் அது உள்ளே அலோவ் பண்ணுவாங்க. நம்ம டிக்கெட் 3 எத்தாச்சு. ஸோ நம்ம அண்ணா எத்துற. ஸோ நம்ம அண்ணா கூட தான் இன்றைக்கி வந்து விஜய் சித்து நான் பார்க்க போகிறோம். நான் நீங்கள் எப்படி எக்ஸைட்டாக இருக்கீங்களா பார்க்கறதுக்கு?
ஆமாம் ப்ரோ, பார்க்குறதுக்கு தான் எக்ஸைட்டிங்காக இருக்கேன்.
இப்போ நான் எங்க நின்றுட்டு இருக்கேன்னா, எனக்கு பின்னாடியே நீங்க பார்த்துருப்பீங்க. ஸோ வந்து விஜய் சித்து ப்ரோவும் ஹர்ஷத் ப்ரோவும் அங்க இருக்காங்க. ஸோ வந்து அண்ணனோட பேனர் இங்க வச்சுக்கிறாங்க. ஸோ யூடியூப்ல இருந்து அண்ணன் வளர்ந்து தமிழ்நாட்டு ஃபுல்லா பேனர்ல இருக்காருன்னா அது ரொம்ப பெரிய விஷயம். அவரை சொல்றதுலாம் எனக்கு இது இல்லை, பட் ஒரு ஃபேன் பாயா நான் வந்து இதை உங்ககிட்ட ஷேர் பண்ணணும்னு நினைச்சேன். ஸோ வந்து விஜய் சித்து அண்ணா பேனர் ஒரு ஃபேனா எனக்கு செம பெருமையா இருக்கு. விஜய் சித்து அண்ணா பேனர் இங்க பாக்கிறதுக்கு. பேனர் பக்கத்துல இன்னும் போட்டோ எடுத்தாச்சு. அவர் கூட இன்னும் போட்டோ எடுத்தேன்னா வேற லெவல்ல இருக்கும். ஸோ வாங்க, இது ரொம்ப எக்ஸைட்டா இருக்கு.
ஏய் சித்தா, நான் பேனர் பார்த்துருப்பேன். காஞ்சிபுரம் ஃபுல்லாக இன்னைக்கு எங்கள் அண்ணன் பேனர் தான்.
கைஸ், ஃபைனலி வந்து பார்த்தீங்கன்னா ரீச் ஆயாச்சு. இந்த பிளேஸ் சூப்பராக இது பண்ணியிருக்காங்க. ஸோ அந்த ஸ்டேஜ் அங்கே இருக்குல்ல, அங்கே தான் சித்தண்ணா வந்து பேச போகிறாரு நினைக்கிறேன். ஸோ பார்ப்போம். கைஸ், இன்னும் இங்கே யாருமே வந்து பார்த்தீங்கன்னா வரல. கூட்டத்துக்கு முன்னாடியே நம்ம நல்ல வேளை வந்துட்டோம். ஸோ வாங்க ஃப்ரண்ட்டில் போய் உட்கார முடியுமான்னு பார்க்கலாம்.
கைஸ், ஈவென்ட் நடக்கிற இடத்துக்கு வந்து பாத்தீங்கன்னா வந்தாச்சு. பாட்டுலாம் போட்டு பயங்கரமா இது பண்ணிருக்காங்க. ஸோ வந்து ஃபர்ஸ்ட் ரோலே நமக்கு இடம் கிடச்சிச்சுங்க. இங்க பாத்தீங்கன்னா ஸ்டேஜ் இங்க இருக்கு. ஃபர்ஸ்ட் ரோலே நமக்கு இடம் கிடச்சிச்சு. நம்ம ப்ரோ வந்து பாத்தீங்கன்னா வந்திருக்காங்க. Bro, welcome to VJ Siddhu vlogs. Bro, உங்க கிஃப்ட் காட்டுறேன் ப்ரோ, அண்ணா கொடுக்குற கிஃப்ட். கைஸ், ப்ரோ சூப்பரா வஞ்சிருக்காரு. இது எப்படி இருக்குன்னு அவருக்கு கீழே கமெண்ட் பண்ணுங்க கைஸ். கஷ்டப்பட்டு வஞ்சிருக்காரு. So thanks bro.
தம்பி, VJ Siddhu vlogs அண்ணா யாருன்னு உனக்கு தெரியுமாப்பா?
கைஸ், இங்கே நிறைய பெர்ஃபார்மன்ஸ்லாம் பண்ணிட்டு இருக்கிறாங்க. ஸோ வந்து நானும் சித்து அண்ணாக்கு தான் வெயிட் பண்ணிட்டு இருக்கோம். நீங்களும் அதான் வெயிட் பண்ணிட்டு இருக்கீங்கன்னு தெரியும் எங்களுக்கு. ஸோ வர சொல்லுங்க நான் சித்து அண்ணாவை.
சித்தர் நான் இன்னும் ஒரு 5 நிமிஷத்துல வருவாருன்னு சொல்லியிருக்காங்க.
நம்ம கூட பிரிமிங் ஸ்கூல்ல, பிரிமிங் கேம்பஸ்ல, that is to absolutely brimming தலை பொங்கலோட நம்ம கிட்ஸோட பேரண்ட்ஸோட இங்க இருக்க போறாரு. 2 minutes. Yes, yes. Give a big round of applause for him.
ரொம்ப ரொம்ப நன்றி. நிறைய பேசுறா வந்து அந்த எனர்ஜியை பார்த்தோன்னா நமக்கு எனர்ஜி கொஞ்சம் கம்மியாயிடுச்சு. காலேஜ்ல எனர்ஜி மாற்றிருக்கோம். நிறைய பேர் ஸ்கூல்ல உள்ள எனர்ஜியா அது இப்படியா அப்படின்னு நினைக்கும்போது.
என் பேர் சொல்லியே மரியாதை யாரும் கூப்பிட்டது இல்ல. பாதி பேர் தான் அசத்து, சில பேர் தான் கெட்ட கெட்ட வார்த்தையில திட்டுவாங்க.
பள்ளிக்கூடங்கள்ல சில விஷயங்களை நம்ம பேசக்கூடாது. அப்படிப்பட்ட விஷயத்துல அதுவும் ஒண்ணு. ராதாகிருஷ்ணன் சார் பாக்குறாங்க. அவர் வருஷம் வருஷம் என்ன கூப்பிடணும்னு ஆசைப்படுறேன். இந்த வருஷத்தோட நிப்பாட்ட வச்சிடாதீங்க ப்ளீஸ்.
சரி, இப்போ நம்மளோட இந்த பொங்கல் ஃபெஸ்டிவலுக்கு நம்மளால வந்து சூப்பர் ஸ்டார் சாரை கூப்பிட முடியாது. இப்போ சூப்பர் ஸ்டார் வந்து இந்த குழந்தைங்களுக்கெல்லாம் ஏதாவது ஒரு அட்வைஸ் பண்ணியிருந்தாருன்னா
எப்படி இருக்கும்? நிச்சயமா இங்க வந்து சூப்பர் ஸ்டார் ஃபேன்ஸ் எவ்வளவு பேர் இருக்கீங்க? ரெடியா?
கடவுளே.
வாய்ஸ் பேச விடுங்க.
அஜித்தே.
நான் பேசணுமா எப்படி? வேற ஏதாவது இருக்குங்களா?
இப்ப அதான் பின்னாடி இருக்கிறவங்க நிறைய பேருக்கு தெரியலையா, எல்லாம் எழுந்து நிக்கிறதுனால.
ஓகே.
அதனால இப்ப விஜய் சேதுபதி அவர்கள் வந்து இதை உட்கார சொன்னா எப்படி இருக்கும்?
அப்படி. இங்க வாழ்க்கிறவங்க எல்லாருக்குமே வணக்கம். ஆக்சுவலா சத்தியமா நான் நினைக்கல இவ்வளவு கூட்டம் இருக்கு. ச்சீ, தயவு செஞ்சு பின்னாடி எல்லாரும் என்ன பின்னாடி என்ன பண்ணி இங்க பாருங்க. நம்ம இங்க ஸ்டேஜுக்கு தானே வந்தோம்.
A few minutes later.
Guys, என்ன மிராக்கிளோ தெரில, விஜய் சித்து அண்ணா கரெக்டாக நான் நிற்கிற இடத்துல வந்து அண்ணன் உட்காந்தாருங்க.
வரப்பா மிதிச்சு ராப்பகலா உழைச்சு வாழுற ஜனங்க நம்ம கட்சி.
ஐயோ, ஒரு பைத்தியக்கார பைலட் அந்த நாடு மக்களும் மாட்டிக்கிட்டு படுறப்பா.
ஆட்டத்துக்கு கூடுகிற கூட்டத்துக்கு கையெடுத்து இப்போ நானும் கும்பிடுறேன்.
தெரியுது. இனி பாரங்கள் எல்லாம் அடையம் பாரம் தாங்கும். நாம் போடும் தாளத்துக்கெல்லாம் ஆடும். இது தாண்டா என் சொர்க்கம், அது இப்போ என் பக்கம். நான் போன பின்னாலும் என் பேர் நிற்கும். அந்த ஸ்டாரும் நான்டா, அந்த சன்னும் நான்டா, அந்த சன்னோட விண்ணும் நான்டா. ஒதுங்கு.
ஃபுல்லா வந்து பாத்தீங்கன்னா பாத்துருந்துருப்பீங்க. விஜய் சித்து அண்ணா வந்தாரு. வந்தது மட்டும் இல்ல, நம்ம அவர் கண்ணத்தை கிள்ளி கிஸ் கொடுத்தேன், அவர் கை கொடுத்தங்க. இதை விட எனக்கு வேற ஒரு ஃபேன் பாய் மூமெண்ட் எதுவுமே வந்து முக்கியமா தெரியலங்க. ஸோ ஹர்ஷத் அண்ணாவும் நான் வந்து கை கொடுத்திருந்தேன். ஸோ எத்தனையோ பேர் வந்து அவரை வந்து கிட்ட கூட பார்க்க முடியாம இருந்தாங்க. நம்ம வந்து ஷேக் ஹேண்ட் கொடுத்து கிஸ் கொடுத்தோம். அது வரைக்கும் எனக்கு சந்தோஷம். எனக்கு ஒரே ஒரு வருத்தங்க, அவர் கூட கிட்ட நின்று ஒரு செல்ஃபி எடுக்க முடியல, அதுல எதுவுமே பேச முடியல கைஸ். அவ்வளோ ஒரு இதுல இருக்கு. நானு உங்களுக்கு பார்த்தாலே தெரிஞ்சிருக்கேன் எக்ஸைட்மெண்ட் ஆரம்பத்துல இந்த விளாக் ஃபுல்லா பார்த்துருந்தீங்கன்னா. ஸோ அவ்வளவுதான் இந்த விளாக் வந்து பார்த்தீங்கன்னா எண்ட் பண்ணிக்கிறேன். கண்டிப்பா உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருக்கும். மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. சித்து அண்ணா, thank you, bye guys.